பாருங்க, இது ஒரு பஞ்சாலை கழிவு. எப்படி சாப்பிடுதாருங்க ஆடு மாடு குட்டிகளை. ஆடு மாடு எல்லாத்துக்குமே எந்த தீவனி வேணாம் எங்கள் ஏரியாவில். பாருங்க, சின்ன குட்டிகளை எப்படி சாப்பிடுதாரு. வேறு வழி இல்லை. இந்த மாதிரி ட்ரையான ஏரியாவுக்கு சீசனுக்கு தகுந்த மாதிரி அடுத்த பருவமழை காலம் வர வரைக்கும் நாங்கள் இதை வச்சு தான் சமாளிக்க வேண்டி இருக்குது. மற்றபடி தட்டோ பில்லோ எதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஒரு காலத்தில் இது வந்து பஞ்சாலை கழிவு வந்து வேஸ்ட்டாக தென்னை மரம் மற்ற வேஸ்ட்டாக கிட்டத்த போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பஞ்சு இது ஸ்பின்னிங் மில் இருந்து ஆனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காசு பண்ணி பார்த்து பழகிட்டாங்க. இது வந்து அவங்க காசு பார்க்குறதோட எங்களுக்கு இது ஒரு நல்ல வரப்பிரச பிரசாதம். இந்த மாதிரி ட்ரையான சீசன் மழை இல்லாத காலத்தில் எப்படின்னா எங்களுக்கு இதுதான் தீவனம். இல்லைன்னா நாங்கள் வேறு வயல் வெளியோ அந்த மாதிரி தஞ்சாவூர் அந்த மாதிரி டெல்டா ஏரியாவோ வேறு ஆற்று பாசனம் இருக்கிற பக்கம் போய் நாங்கள் வைக்க பில்லோ கடலை செடியோ ஏதாவது கொண்டு வந்து நாங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இது வர முடியாது, அதுக்கெல்லாம் எங்கேயும் போக தேவையில்லை. அந்த மாதிரி இருக்குது. ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து இதுக்கு உணவு கொடுத்தாகணும் இந்த சீசனில். இன்னும் ரெண்டு மாதத்துக்கு மொத்தம் நாலு மாதம் இந்த மாதிரி இந்த வட தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கிற காலத்தில் எங்களுக்கு மழை பெய்யாது. அந்த மாதிரி தான் இருக்கும் காடு. வாய்க்கால் தண்ணியும் பாயாது. அதனால் வாய்க்கால் வாய்க்கால் வாத்து பாசனம் வாய்க்கால் பாசனம் ஏதாச்சும் இருந்தாங்க கூட அந்த மாதிரி பாயும். ஆனால் நம்மளுக்கு அதுவும் இல்லை. ஓகே, ஒரு சின்ன வீடியோ. மீண்டும் சந்திப்போம். பாய்.